என் செல்ல குழந்தையே, வைகுண்ட ஏகாதசியினுடைய வெற்றி விடியலில் என் குழந்தையை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு உன் வராகி இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த வராகியானவள் உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த ஒரு இலை இன்று உன்னிடத்தில் இருந்தால் போதும். அதுபோல நான் சொல்கின்ற இன்னொரு பொருளும் உனக்கு இன்று கிடைத்தால் நிச்சயமாக என் தங்கமே, உன்னால் நினைத்ததையெல்லாம் சாதித்து காட்ட முடியும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே உன்னால் நிறைவேற்றி கொள்ள முடியும். பொதுவாக தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள் வரும் பொழுதெல்லாம் என் குழந்தை நீ மிகவும் உற்சாகமாக காணப்படுகின்றாய். இன்று நாம் தெய்வத்திற்கு நல்லபடியாக அவர்கள் விரும்புவதை செய்து அவர்களிடம் இருந்து ஆசையினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாய். என் குழந்தை, நீ இப்பொழுதெல்லாம் எனக்கு என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தெய்வங்களை வணங்குவது கிடையாது. நிச்சயமாக தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்தால் போதும் என்றுதான் நினைக்கின்றாய். தெய்வத்திடம் எந்த ஒரு கைமாறும் கருதாமல் நீ அவர்களுக்கு பல பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு நான் வேண்டியதை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, எப்பொழுதும் என்னை ஆசீர்வதித்து கொண்டிருங்கள் என்று நீ கேட்க தொடங்கி இருக்கின்றாய். ஏனென்றால் என் பிள்ளை, தெய்வம் உனக்கு துணையாக இருக்கின்றது என்பதை புரிகின்ற ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய மனதிற்குள் அத்தனை நிம்மதி பிறக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே மறந்து போகின்றது. சந்தோஷமான மனநிலைக்கு நீ திரும்ப வருவதற்கான எல்லா சூழ்நிலைகளும் அந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கின்றது. வழிபாடு செய்கின்ற நேரத்தில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை அமைதியும் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் அதன் பிறகு மாற்றுகின்றது. கோபத்தில் இருக்கின்ற ஒரு விஷயம் கூட அப்படியே உன்னுடைய கோபங்களை தணித்து விடுகின்றது. நீ எப்பொழுதெல்லாம் தெய்வத்தை கையெடுத்து வணங்குகின்றாயோ அந்த நேரங்களில் எல்லாம் உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை நீ கண்ணார காண்கின்றாய். என் தங்கமே, தெய்வம் எங்கே இருக்கின்றது தாயே என்று நீ என்னிடத்தில் கேட்பாயானால் தெய்வம் ஒருபோதும் யாருக்கும் நேரடியாக வந்து காட்சி கொடுப்பது கிடையாது. மாறாக யாராவது ஒருவர் ரூபத்தில் உனக்கு வந்து சில இக்கட்டான சூழ்நிலைகளில் உனக்கு உதவிகளை செய்தோ அல்லது உனக்கான ஆறுதல்களை தந்தோ தெய்வம் இருப்பதை உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் எல்லா நாளுமே கஷ்டத்தை மட்டும் பார்த்தவர்களும் கிடையாது. எல்லா நாளிலும் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருப்பவர்களும் கிடையாது. எல்லா சூழ்நிலைகளும் மாறி மாறி வரும் பொழுது உனக்கும் அப்படித்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ள தொடங்கினால் நிச்சயமாக என் குழந்தை உன்னால் எல்லாவற்றையும் எளிதாக எதிர்கொண்டு விட முடியும். என் தங்கமே, பொதுவாகவே சில நாட்களில் சில விஷயங்கள் உனக்கு மனதிற்கு மிகுந்த அமைதியை கொடுக்கும்.
அத்தனை அமைதியைத்தான் இன்று உனக்கு கொடுப்பதற்கான நாளாக அமைந்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இன்று மட்டும் என் குழந்தை நீ உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கை நமக்கானது, நமக்கான வெற்றியை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்ற சந்தோஷத்தோடு நீ இன்று எதிர்கொண்டு பார். நிச்சயமாக உனக்கான விடியலை மட்டுமல்லாமல் இந்த நாள் முழுவதும் உனக்கான நாளாகவே இருக்கப் போகின்றது. என் தங்கமே, இன்று பெருமாளை வணங்க வேண்டிய நாளல்லவா? அவரினுடைய அருளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய இந்த நாளில் என் தங்கமே, நீ மனதார அவர் முன்னால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு இலையை நீ வைத்தால் போதும். அந்த இலை அவரை உன்னிடத்தில் வந்து உனக்கான ஆசைகளை வழங்குவதற்கு தூண்டிவிடும். அவருக்கு மிகவும் பிடித்த இலை அல்லவா? என் தங்கமே, நான் சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொண்டிருப்பாய். அதுதான் துளசி இலை. என் தங்கமே, துளசி இலையினுடைய வாசனை அவரை இன்று உன் இல்லத்தை விட்டு நகர விடாமல் செய்யும். என் தங்கமே, இன்று நீ தெய்வத்திற்கு வைக்கின்ற நீரில் துளசி இலைகளை போட்டுவிடு. என் தங்கமே, அவருக்கு முடிந்தால் துளசி இலையில் மாலையை சாற்று. இன்று முழுவதும் துளசி இலையில் உன்னுடைய பூஜை அறை நல்லபடியாக மணக்கட்டும். என் தங்கமே, நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்க வேண்டிய நாள் வந்துவிட்டது. உன்னால் உன்னுடைய இல்லத்தை தெய்வ கடாட்சமாக மாற்ற முடியும். அந்த திறமை உனக்கு இருக்கின்றது. உனக்கு இருக்கின்ற அந்த திறமையை நீ சரியாக இன்று பயன்படுத்திக்கொள். தெய்வ சக்தி இருக்க வேண்டிய இல்லத்தில் ஒரு நாளும் தீய சக்தியை அனுமதிக்காதே. என் தங்கமே, இது போன்ற நல்ல நாட்களில் கூட நீ சரியாக எதையும் செய்யாமல் விட்டுவிட்டால் நிச்சயமாக அங்கே தீய சக்திகள் தங்கியிருக்க ஆரம்பிக்கும். என் குழந்தை, சிலருக்கு அம்மா இன்றைய நாளில் எனக்கு பூஜை அறைக்கு செல்ல முடியாது, தீட்டு நேரமாக இருக்கின்றது என்று சொல்கின்ற பட்சத்தில் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இன்னொருவர் நிச்சயமாக இதனை செய்யலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இன்று நிச்சயமாக அவருக்கு துளசி இலையினை பறித்து வைக்க வேண்டும். என் தங்கமே, அம்மா நான் மட்டும்தான் இருக்கின்றேன், என்னால் முடியாத காரியம் என்றால் என் தங்கமே நீ நிச்சயமாக வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனதார அவரை வணங்கிக்கொள். மனதார பெருமாளை வணங்கி அவரினுடைய அன்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்தால் போதும். அன்பும் உண்மையும் தூய்மையும் நேர்மையும் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
என் குழந்தை, என்னாலுமே உனக்கான நாள்தான் என்பதனை முதலில் உன்னுடைய மனதிற்குள் நீ பதியவை. உன்னுடைய மனது முதலில் அதனை நம்ப வேண்டும். என் தங்கமே, நீ நம்பினால்தானே உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் காப்பாற்ற முடியும். நீ மற்றவர்கள் மீது வைக்கின்ற நம்பிக்கையை, மற்றவர்கள் உனக்கு உதவி செய்வார்கள் என்று உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை என் குழந்தை உன் மீது வைத்து, நம்மால் முடியாதது என்று எதுவும் கிடையாது. இந்த வாழ்க்கையை நம்மால் நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள முடியும். நமக்கு யாரும் துணைக்கு தேவையில்லை. தெய்வம் ஒன்று நமக்கு துணையாக இருந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டு நீ செய்கின்ற செயல்கள் எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரிய வெற்றியினை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளை, மனதார நீ வேண்டி நின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கும். எதுவுமே கிடைக்கவில்லை, எதுவுமே நடக்கவில்லை என்பதற்காக மனதை தளர விட்டு விடாதே. நடக்க ஆரம்பிக்கும் பொழுது எல்லாமே உனக்கு ஒரே நேரத்தில் நடக்கும். அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் உன்னாலே நம்ப முடியாத அளவிற்கு மிக பெரிய மாற்றங்களாக இருக்கும். வாழ்க்கையில் எதிர்பார்ப்பது எல்லாம் உடனடியாக கிடைத்துவிட்டால் என் குழந்தை, அந்த நேரத்தை நீ அனுபவிக்காமல் சென்று விடுவாய். அதற்காக நீ படுகின்ற கஷ்டங்களும் வேதனைகளும் உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். கஷ்டங்கள் நினைவில் இருந்தால்தான் அவை உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை அழைத்து செல்லும். எளிமையாக எதுவும் கிடைத்து விடாது. போராட வேண்டும் என்கின்ற உணர்வினை உனக்கு என்னாலும் கொடுத்து கொண்டே இருக்கும். என் குழந்தை, மனதளவில் நீ ஏற்றுக்கொள்கின்ற சில விஷயங்கள் உனக்கு பல நாட்கள் வேதனையை கொடுத்தாலும் அதுவே வாழ்க்கைக்கு நிரந்தரம் என்பதனை புரிந்து கொண்டு வாழத் தொடங்க வேண்டும். வருகின்ற வெற்றியினை தள்ளிவிடக் கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நம்பிக்கை சில நேரத்தில் மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது சரியாக கொடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை இல்லை என்பதற்காக மற்றவர்களின் நம்பிக்கையை ஒரு நாளும் குறை சொல்லிவிடக்கூடாது. மற்றவர்களினுடைய எண்ணங்களுக்கு உயிரூட்ட வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களின் எண்ணங்களை கெடுக்கின்ற விதமாக நீ நடந்து கொள்ளக்கூடாது. என் குழந்தை, இங்கே நிறைய பேர் அப்படித்தான் இருக்கின்றார்கள். உனக்கும் வாழ்க்கையில் அப்படித்தானே நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, பல நாட்களில் நீ ஒரு விஷயத்தை செய்யத் தொடங்கும் பொழுதே இது உன்னால் முடியாது, நீ எல்லாம் எப்படி செய்யப் போகின்றாய் என்று கேட்டவுடனேயே மனம் தடுமாறிவிடும். ஐயோ, நம்மால் முடியாதோ என்கின்ற சந்தேகம் உனக்கே வந்துவிடும். இது போன்ற சந்தேகங்கள் தான் உனக்கு வரக்கூடாது என்று அம்மா சொல்கின்றேன்.
மற்றவர்களினுடைய எண்ணங்களை அப்படியே கஷ்டமாக்கி அவர்களை அதை செய்ய விடாமல் தடுக்க நினைப்பவர்களின் எண்ணங்கள் எப்பேற்பட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் செய்ய நினைக்கின்ற காரியங்களை செய்யாமல் இருந்து விடாதே. உனக்கு துணையாக நிற்பது இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு எதை பற்றியும் கவலை வேண்டாம். இன்றைய நாளில் துளசி இலையினால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மனம் வீசப்போகின்றது. உன்னுடைய இல்லத்தில் பெருமாளினுடைய ஆசியை இன்று முழுமையாக நீ நிலை நிறுத்திவிடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.